வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது புகழாகும். வேலூர் இறைவனுடைய பண்ணாகும். தனந்தனம் தானன தானா, தனந்தனம் தானன தானா, தனந்தனம் தானன தானா தனதான. துலங்கிடும் காரணமோடோர் தினம் தினம் பூரணமாவோர் துவங்கிடும் சீரினி காசோ டொருகோடி. சொலும் பொனும் தானிட பேராய் இருந்த பெண்டீரொடு நேராய் துணிந்தரும் பாடுகளோடோர் உறவாடி. கலங்கிடும் சூதக வாழ்வால் தினம் கெடும் பாதக தாழ்வோம் கடிந்திருந்தாவியை வீணாய் வதையாடி. கடந்திடும் காலமும் நீளா முனம் தொழும் பாலகனாரோர் கணம் கொழும் பார்வுளவே சூழ் பெறுவேனோ. இலங்கையின் பேர் நகர் வாழ்வால் விளங்கிலங்கேஸ்வரர் ஊழால் இருந்திருந்தாகிட சீதா தினந்தோறும் இருந்தழும் பேர் சீரை சூதோ விழும் திறன் காண்றகு ராமா வெறும் புயன் தேவனின் நேராம் மருகோனி. குலம் கொடும் போரிட வாழா இருந்தெழும் சூரனின் நீள்மாறு குடம் தெரிந்தே வடிவேலாள் அதிதீரா. குணம்படும் பாரோடு போரோர் வளர்ந்திடும் சீரோடு வேளூர் குழந்தை என்றாகிய தேவே பெருமாளே முருகா முருகா முன்வா அப்பா.